திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறையில் 27வது திருப்பதிகம். தலம் திரு ஐயாறு, பண் திருக்குறுந்தொகை. திருச்சிற்றம்பலம். சிந்தை வாய்தலுளான் வந்து சீரியன் பொந்து வார்புலால் வெண்தலைக் கையினன் முந்தி வாயதோர் மூவிலை வேல் பிடித்து அந்தி வாயதோர் பாம்பர் ஐயாரரே. பாகம் மாலை மகிழ்ந்தனர் பால்மதி போக ஆனையின் ஈருரி போர்த்தவர் கோகம் மாலை குலாயதோர் கொன்றையும் ஆக ஆன் நெஞ்சு ஆக ஆன் நெய்யஞ்சு ஆடும் ஐயாரரே. நெஞ்சம் என்பதோர் நீள்கயம் தன்னுளே வஞ்சம் என்பதோர் வான் சுழிப்பட்டு நான் துஞ்சும் போழ்து நின் நாமத்திரு எழுத்து அஞ்சும் தோன்ற அருளும் ஐயாரரே. நினைக்கும் நெஞ்சின் உள்ளார் நெடுமாமதில் அனைத்தும் உள் அழல்வாய் எரி ஊட்டினார் பனைக்கை வேழத்து உரிவுடல் போர்த்தவர் அனைத்து வாய்தல் உள்ளாரும் ஐயாரரே. பரியர் நுண்ணியர் பார்த்தருக்கு அரியவர் அரிய பாடலர் ஆடலர் அன்றியும் கரிய கண்டத்தர் காட்சி பிறர்க்கு எல்லாம் அரியர் தொண்டர்க்கு எளியர் ஐயாரரே. புலரும் போதும் இலா பட்ட பொன் சுடர் மலரும் போதுகளால் பணிய சிலர் இலரும் போதும் இலாததும் அன்றியும் அலரும் போதும் அணியும் ஐயாரரே. பங்கம் மாலை குழலி ஓர் பால் நிற கங்கை மாலையர் காதன்மை செய்தவர் மங்கை மாலை மதியமும் கண்ணியும் அங்க மாலையும் சூடும் ஐயாரரே. முன்னை ஆறு முயன்று எழுவீரெல்லாம் முன்னை ஆறு முயன்றெழுவீரெல்லாம் பின்னை ஆறு பிரியெனும் பேதைகாள் மண்ணையாறு மருவிய மாதவன் தன்னையாறு தொழதவமாகுமே. ஆனை ஆரென ஆடுகின்றான் முடிவானை ஆறு வளாயது காண்மினோ. நாணையாறு புக்கேற்கு அவன் இன்னருள் தேனையாறு திறந்தாலே ஒக்குமே. அரக்கன் அரக்கின் மேனியன் அந்தளிர் மேனியன் அரக்கின் சேவடியாள் அஞ்ச அஞ்சலென்று அரக்கின் ஈர் ஐந்து வாயும் அலறவே அரக்கினான் அடியாளும் ஐயாறனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு ஐயாரப்பர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.